அனைவருக்கும் வணக்கம். markali 1 குளிக்கும் நீரில் சேர்க்க வேண்டிய முக்கியமான 2 பொருள். இந்த 2 பொருள் சேர்த்து குளிப்பதனால் உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் தீரும். உங்களுடைய மனது பாசிட்டிவிட்டி கிடைக்கும். எந்த பொருள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த markali 1 மங்களகரமான நாள். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியமும் நல்ல ஒரு ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் காலை எழுந்த உடனே குளிக்கணும். இப்போ ஜில்னஸ் அதிகமாக இருக்கும் நமக்கு. இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா குளிக்கிற தண்ணி ரொம்ப ஜில்லாக இருக்கும். அந்த ஜில்னஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சேராது இல்லையா, அவங்களெல்லாம் லைட்டாக தண்ணி சூடு பண்ணி குளிங்க. எழுந்த உடனே குளிப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் இந்த மார்கழி மாதத்தில். தினமும் தலைக்கு என்னால் குளிக்க முடியாது, ஏன்னா நம்ம தலைக்கு குளிப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களால தலைக்கு குளிக்க முடியாது அப்படின்னா உடம்புக்காவது குளிங்க. மார்கழி மாதம் எழுந்த உடனே யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ அவங்க இல்லத்தில் சுபிட்சம் உண்டாகும். எதற்காக அப்படின்னா நமக்கு ஆரோக்கியத்தை இந்த மார்கழி மாதம் நமக்கு கொடுக்கும். நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வாசல் தெளிக்கும் போது அந்த ஓசனோட அந்த கதிர்வீச்சு உங்கள் மேலே படும்போது உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுறுசுறுப்பு நமக்கு கிடைக்கும், ரொம்ப ஆக்டிவாக நம்மளால் இருக்க முடியும். அதற்கு நீங்கள் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். அதிகாலை 4 to 6க்குள்ளே எழுந்திருப்பதான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். 4 மணிக்கு தான் ஓசன் ரொம்ப அருகில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இல்லை 4 மணிக்கு எழுந்திருக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் குறைந்தது ஒரு 5 மணிக்காவது எழுந்திரிச்சிருங்க. ஆனால் நீங்கள் எந்திக்கணும், சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கணும். அந்த தூக்கம் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஆழ்ந்த தூக்கமாக ஒரு 7 மணி நேரம் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த மார்கழி மாதத்தில் எழுந்திருப்பதனால நமக்கு இறைவனோட சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த பிரபஞ்ச சக்தியோட கிடைக்கும். மற்றும் நல்ல ஒரு தேவதைகளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம இல்லத்திற்கு வருவாங்க, தேவர்கள்லாம் வருவாங்க, தேவதைகள்லாம் வருவாங்க, இந்த மார்கழி மாதம் முழுவதும் வருவாங்க அப்படிங்கிறது கதைகளை சொல்லப்பட்டிருக்குது. அதனால நம்மளுடைய காலை நேரத்தில் இறைவன் வருவாங்க. அந்த நேரத்தில் அதனால தான் நிலைவாசலை விளக்கேற்றி வைப்பது ரொம்ப சிறப்பானது. யாரெல்லாம் முடிதோ கட்டாயமாக இதை ஃபாலோ பண்ணுங்க. அதற்கடுத்து குளிக்கிறது ரொம்ப முக்கியம். உடம்புக்காக குளிங்க, ரொம்ப ஆரோக்கியம். அதற்கு நம்ம எந்த பொருள் சேர்த்து காலையில் குளிக்க வேண்டும் அப்படின்னு மங்களகரமான பொருள் சேர்த்து குளிக்க வேண்டும். மார்கழி முதல் நாள் நீங்கள் குளிக்கும் நீரில் துளசி இலை போட்டு குளிங்க. கிருஷ்ணருக்கு உகந்த மாதம் மார்கழி மாதம். கிருஷ்ணருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு துளசி இலை போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு குளிங்க, ரொம்ப நல்லது. மங்களத்தை குறிக்கக்கூடியது. நம்ம உடல் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னா துளசி உங்கள் உடம்புல பட்டாலே போதும், உங்கள் உடல் ஆரோக்கியமாகும். கொஞ்சம் துளசி இலை போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமாகும்.
ஜில்னஸ் தண்ணி ரொம்ப நல்லது. ஆனால் ஜில்னஸ் தண்ணி எல்லாருக்குமே சேராது இல்லையா? அவர்கள்லாம் லைட்டாக வார்ம் வாட்டராக சூடு பண்ணி குளிங்க. கட்டாயமாக இதை தொடர்ந்து இந்த 29 நாளும் செய்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குளியல் எடுத்துக்கொள்ளலாம். முதல் நாள் துளசி இலை போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குளிங்க. ரெண்டாவது நாள் கொஞ்சம் சந்தனம் போட்டு குளிங்க. மூன்றாவது நாள் கொஞ்சம் பால் விட்டு குளிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சேர்த்து சேர்த்து குளிச்சு பாருங்கள். உங்களுடைய மேனி ஆரோக்கியமாகும், தரித்திரம் நம்மளை விட்டு விலகும், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஆக்டிவ் வேணும் அப்படின்னா கட்டாயமாக இதை செய்து பாருங்கள். காலையில் குளியல் தான் உங்களுக்கு மிக சிறப்பான ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு இருக்கும். சுறுசுறுப்பாக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அனைவருமே அதிகாலை குளிப்பது ரொம்ப நல்லது. அடுத்ததாக இறை வழிபாடு. இந்த இறை வழிபாடு உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அதிகமாக டென்ஷன் ஆகிறவங்க, அதிகமாக கோபப்படுபவர்கள்லாம் அந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து சுவாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதாவது மார்கழி மாதம் ஒரு மாத கணக்கு 29 நாள் ஆகுது. இந்த மாதத்தில் 29 நாள் வருது. இந்த 29 நாளும் நீங்கள் காலை வழிபாடு செய்யும்போது உங்களுடைய மனமானது கொஞ்சம் சாந்தமாக மாறும், அமைதி நிலைக்கு வரும். அப்படி வரும்போது எந்த ஒரு பழக்கமும் நம்ம 21 நாள் செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு ரொட்டீனாக மாறிடும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் அதிகமாக கோபப்படுபவர்கள், அதிகமாக டென்ஷன் படுபவர்கள், அதிகமாக எரிந்தெறிந்து விழுந்து பேசுபவர்கள் அனைவருமே இந்த மார்கழி மாதத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதிகாலை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு சுவாமி முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியான நிலையில் சுவாமியை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். உங்களுக்கான நாளை இந்த நாளை சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மார்கழி மாதம் முழுவதும் அந்த அதிகாலை நீங்கள் எழுந்திருக்கிறதுனால உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த நாளை, அதாவது 4 டு 4 மணி, 4 to 6 நீங்கள் ஒரு டைம் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தை உங்களுக்காக பயன்படுத்துங்க. எழுந்திரிச்சு வாக்கிங் போங்க, படிங்க, புத்தகம் படிங்க. படிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீங்க படிங்க. இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம். உங்களுக்கு என்ன ஒர்க் பிடிக்குதோ அதை நீங்கள் செய்யலாம். அப்புறம் உங்களுக்காக நீங்கள் இருக்கலாம். இந்த 2 மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும். எப்போதுமே நமக்காக ஒரு மணி நேரம் தினமும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே நமக்கு பிடித்த மாதிரி இருக்கும். மற்றவர்களுக்காக ஓடி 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 ஓடா தேய்ந்து வாழ்க்கையை வெறுத்து போய் உட்காரவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. மற்றவர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க முக்கியமோ அதே போல் உங்களுக்கு நீங்கள் முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறீங்களோ அன்றைக்கே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்களுக்காக டயத்தை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்ததை இந்த நேரத்தில் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போ புத்தகம் படிக்கிறவங்க புத்தகம் படிங்க, வேலை செய்கிறவங்க வேலை செய்யுங்க, மற்ற பிஸ்னஸ் ஒர்க் ஏதாவது இருக்குன்னா அந்த நேரத்தில் பாருங்கள். சுவாமி வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறவங்க சுவாமி வழிபாடு செய்யுங்க, கந்த சஷ்டி படிங்க, அவருடைய மந்திரத்தை படிங்க. அப்புறம் மற்ற ஏதாவது பாடல்கள் படிங்க, கேளுங்க, சுவாமி பாடல்கள் கொஞ்சம் கேளுங்க, நல்ல சாங்ஸ் கேளுங்க. அடுத்து உங்களுக்கு மற்ற ஏதாவது செய்யணும் விருப்பம் இருக்குது, அந்த இதில் ஏதாவது ஒன்று கற்றுக்கிடணும் அப்படிங்கிறது விருப்பம் இருக்குது அப்படின்னு ஏதாவது கற்றுக்கோங்க.
இல்லைன்னா தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத விருப்பப்படுறீங்க அப்படின்னா தியானம் பண்ணுங்க. வாக்கிங் போங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட கொஞ்சம் போகலாம். காம்பவுண்டு சுவர் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா போகலாம். எக்ஸசைஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்து கொள்ளும்போது உங்களுக்கும் இந்த நாள் பார்த்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க. அதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. எப்போதும் நீங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்கிறீங்களோ அப்போதும் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.